பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரியா, மதுரை வைகை ஆற்றில் தண்ணீர் இரண்டாம் நாளாக வெள்ளப்பெருக்கு எடுத்துள்ளது. வெள்ளப்பெருக்கு எடுத்துள்ள வைகை ஆற்றில் சிறுவர்கள் குளித்து நீந்தி வருகின்றனர். பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படாதால் உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் பிரியா. வைகை அணையிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மூன்றாம் பூர்வீக பாசன தேவைக்காக வைகை அணையிலிருந்து நேற்று முதல் வினாடிக்கு மூவாயிரம் அடி கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் மதுரை மாநகர் வைகை ஆற்று பகுதிக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து தண்ணீர் வரத் தொடங்கிய நிலையில் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வரும் பதினாலாம் தேதி வரை இந்த வெள்ள அபாய எச்சரிக்கையானது உள்ளது. ஆஹ் மொத்தம் பதினாலாம் தேதி வரை மொத்தம் தொள்ளாயிரத்தி பதினைந்து மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. வைகை அணையில் உள்ள சிறிய ஏழு மதகுகள் வழியாக ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மதுரை மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்தில் மூன்று நாட்களாக மழை பெய்து வருவதாக மழை பெய்து வருவதன் காரணமாக வரக்கூடிய மழை நீரும் வைகை ஆற்றில் கலந்து வருவதால் நீர் வேகம் அதிகரிக்கும் என்பதால் மதுரை மாவட்ட வைகை ஆற்று பகுதிக்கு தண்ணீர் வர தொடங்கியது. இரு கரைகளும் தொட்ட தண்ணீர் தொட்டபடி தண்ணீர் ஓட தொடங்கியது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள வைகை ஆற்றில் சிறுவர்கள் ஆங்காங்கே நீந்தி விளையாடி வருகின்றனர். தண்ணீர் தரைப்பாதை தொட்டுள்ள நிலையில் சிறுவர்கள் உயிரிழப்பு ஏற்படும் ஆபத்தை ஆபத்தை வராமல் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள வைகை ஆற்றில் சிறுவர்கள் நீந்தி விளையாடி வருவது வருகின்றனர். வைகை ஆற்றில் சுற்றியுள்ள பகுதியில் எந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மா அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படாதால் சிறுவர்கள் ஆங்காங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள வைகை ஆற்றில் நீந்தி விளையாடி வருவது மதுரை மக்களிடையே பெரும் அச்சத்தையும் பதட்டத்தையும் உண்டாக்கியுள்ளது. மேலும் ஆங்காங்கே பெரியவர்கள் தூண்டில் போட்டு மீன்களையும் பிடித்து ஆபத்து மீன்களையும் பிடித்து வருகின்றனர். உடனடியாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள வைகை ஆற்றில் அரசு ஆற்றில் அரசு அதிகாரிகள் கண்காணித்து பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள சுற்றுவட்டார பகுதியில் பாதுகாப்பு பணிகள் சரியாக இருக்கிறதா என்று அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் எனவும் மதுரை மக்களின் கோரிக்கையாக உள்ளது. பிரியா.
வைகையாற்றில் நீர்வரத்து அதிகரிப்பால் இரண்டாவது நாளாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி மதன்குமார்.
யூடியூப்ல போடுவீங்களா?